மை நேம் இஸ் மேக்னா சோ நானும் ஒரு அழகி தான் படத்துல நான் ஹீரோயினா பண்ணிருக்கேன் என்ன மாதிரி கேரக்டர் பண்ணியிருக்கீங்க ஆ லீட் ரோல் பண்ணிருக்கேன் एक्चुअली இது ஒரு ஃபெமயில் ஓரியண்டட் சப்ஜெக்ட் யூஜுவலி இந்த गर्ल्स எல்லாம் ஃபேஸ் பண்ற इश्यूज தான் இந்த படத்துல வந்து காமிச்சிருக்காங்க இப்போ சிட்டிஸ்ல எல்லாம் அந்த இன்னுமா ஐயோ என் வாலியுமே அவ்வளவுதாங்க அது வந்து கமெண்ட் பண்ணவும் வரும் ஹாய் என் பேரு மேக்னா இந்த நானும் ஒரு அழகு தான் படத்துல நான் ஹீரோயினா பண்ணியிருக்கேன் இது வந்து ஒரு ஃபீமேல் ஓரியன்டட் சப்ஜெக்ட் இப்போ கேர்ள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ற இஷ்யூ தான் இந்த படத்துல வந்து காமிச்சிருக்காங்க சிட்டிஸ்லலாம் அது நடக்குதான்னு எனக்கு சரியா தெரியல பட் வில்லேஜஸ்லலாம் இன்னுமே அது நடந்துட்டு இருக்கு ஸோ அதை வந்து படமா எடுத்து அதுல நான் ஆக்ட் பண்ணியிருக்கறது வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஸோ ஒரு அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபிலிம் என் பேர் ராஜதுரை நான் வந்து வில்லன் ரோல் பண்ணிருக்கேன் படத்துல வந்து துரப்பான்னு ஒரு கேரக்டர் இது வந்து ஒரு பெண்மை போட்டுன்னு கதை மேடம் சொன்ன மாதிரிதான் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு பெண்ணோட ஸ்டோரி பெண்ணு வந்து என்னெல்லாம் வந்து எதிர்க்காங்க அவங்க வந்து எப்படிலாம் வந்து இந்த சமுதாயம் பார்க்குறது வைக்குது அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு கதை தான் ஒரு பெண் வந்து இப்படியும் இருக்கலாம் அப்படின்னு ஒரு சொல்கிற ஒரு நல்ல கதை நீங்க இல்லတော့ங்க ஏம்பேரா நான் இந்த நான் இந்த மூவில மெயின் ரோல் பண்ணிருக்கேன் அதுக்கு அப்புறம் அதுக்கு அப்புறம் ஒரு ஃபோட்டோ சொல்லுங்க ஆ அதுதான் நான் லீட் ரோல் பண்ணிருக்கேன் லீட் ரோல் ஓகே நீங்க கேட்டிங்னா அதுக்கு ஏத்த மாதிரி நான் சொல்றேன் レமெனிசம் மாதிரியான மூவியா இல்ல ஆபிஸ்ட் ஆயிட்டா இல்ல அந்த மாதிரி ஏதாவது இருக்கா இது வந்து ஃபெமினிசம்னு சொல்ல முடியாது a woman fights for her rights அந்த மாதிரி ஒரு فلم இது इट्स नॉट ஃபெமினிசம் ஒரு ஒரு பொண்ணு வந்து எல்லா அந்த சொசைட்டி எதிர்த்து ஒரு போராடுற ஒரு சப்ஜெக்ட் சோ இந்த படத்தை பார்த்தா MAYBE நிறைய गर्ल्स வந்து ஓகே நம்மளோ அந்த மாதிரி வாய்ஸ் ரைஸ் பண்ணலாம் அப்படின ஒரு அவேர்னஸ் சோ அந்த மாதிரி இருக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃபிலிம் நல்லா நாங்க பண்ணிருக்கோம் பட் மக்கள் கையில தானே இருக்கு சோ யா ஷூட்டிங் வந்து முழுக்க முழுக்க திருநெல்வேலி மாவட்டம் அங்கே வந்து சேரன் மகாதேவி அம்பா சமுத்திரம் களக்காடு அங்கே உள்ள சுற்றியில் ஒரு கிராமத்தில் வச்சு தான் எடுத்தது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்ன சொல்ல எங்கே ஒரு ஊர் சொந்த ஊரில் வச்சு எடுத்த படம் சொந்த மக்களை வச்சு ஒரு நடித்த படம் யாருமே வெளியே உள்ள ஆர்டிஸ்ட் வந்து ஒரு நாலஞ்சு ஒரு முக்கியமான மெயினான ஆர்டிஸ்ட் தான் மத்தவங்க கூட எங்க ஊர்ல அதான் சொல்லிட்டு ஒரு பெண்மை போற்றும் கதை ஒரு பெண் வந்து ஒரு வீட்டுக்குமே ஒடங்கிரிக்க கூடாது ஒரு பெண் வந்து எந்த விஷயத்துக்காக நம்ம வந்து டவுன் அந்த விஷயத்துக்கு மோட்டிவேட் பண்ற ஒரு படம் படத்துல நான் அடிச்சிருக்கேன் அதுதான் அதோட தீம் வச்சு தான் நாங்க வடமை அத சொன்னா நான் வந்து எனக்கு பேசிக்காவே எனக்கு ஃபெமில ஓரியண்டட் எனக்கு ரொம்பவே ஆசை லைக் மேம் அரம் அந்த மாதிரி இட்ஸ் நாட் அ ஃபீமேல் ஓரியண்டட் ஃபிலிம் பட் ஒரு ஃபீமேல் வந்து ஒரு லீடாக பண்ணியிருப்பாங்கல்ல ஸோ அதெல்லாம் பார்க்கும் போது எனக்கும் ஓகே நம்மளும் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு ஆசை ஸோ இந்த ஸ்டோரியை கேட்கும் போது இதில் ஃபீமேல் தான் வந்து மெயின் லீட் மாதிரி இருந்துச்சு அது ஸோ அதை வச்சு தான் கதையே வந்து ட்ராவல் ஆகும் ஸோ கேட்டவனே எனக்கு ஓகே நம்ம மூலியமாக ஒரு அவேர்னஸ் ஸ்ப்ரெட் ஆகுனா இட்ஸ் ஃபைன் நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு கேட்டு தான் இந்த மூவியை நான் பண்ணேன்

ஃபைட் எல்லாம் இல்லங்க அதெல்லாம் கிடையாது ஃபைட் இருக்கு அந்த சொசைட்டியோட தான் இருக்கு இந்த மாதிரி ஃபைட் எல்லாம் இல்ல. கண்டிப்பா பண்ணுவேன். எனக்கு இந்த என்ன? இல்ல இல்ல கிடையாது. இது வில்லேஜ் ஒரு ஃபேமிலியா போய் பாக்குற மாதிரி ஒரு படம் எனக்கு பெருசா

ஹீரோ இன் கரெக்ட் சப்ஜெக்ட் ஆ اوكي அதனால வந்து ஹீரோவ வந்து மோட்ரி பண்ணி நடத்தணும் ஐயவே இல்ல நடிக்கிட்டுறாங்க கேரக்டர் ஆ போறாங்க اوكي நடிக்கணும் ஒரு இம்பார்ட்டன்ட் பேசன் குடுப்பாங்க அவங்க தான் எல்லாம் பண்ணனும் அப்படிபாங்க சோ அந்த ஹீரோவalle வாய்ப்புக்காக வந்து நன்றி சொல்றேன் சோ 앞으로 நீங்க வந்து வாய்ப்பு குடுத்துறலாம் เงี้ย எனக்கு வரது இல்ல அப்படிங்கற மாதிரி யூருக்கும் நீங்க

நானெல்லாம் கற்றுக்கிட்டது தான் கிளாஸ்லாம் போய் கற்றுக்கல ஸோ அப்படி ஃப்ரீயா இருக்கும்போது இவங்க வந்து அப்ரோச் பண்ணாங்க எனக்கும் இந்த ஃபீமேல் ஓரியண்டட் ரோல்லாம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப இஷ்டம் ஸோ வந்தோன்னே சரி ஓகே வை நாட் அப்படின்ட்டு நான் பண்ணிட்டேன் அது எனக்கு என்ன சொல்றது ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு எனக்கு பிக்காஸ் நானே அந்த எல்லாம் இன்னும் பார்க்கல சோ அது பார்க்கும்போது தான் ஒரு பெரிய ஸ்கிரீன்ல பாக்கணும்ன்றது எல்லாருக்குமே ஒரு ஆசையா தான் இருக்கும் என்னோட படத்தை நானே ஒரு தியேட்டர்ல இருக்கும் பட் வெரி எக்ஸைட்டடா இருக்கு கொஞ்சம் நர்வஸாவும் இருக்கு எப்படி வந்திருக்கும் ஒன்று இருக்கும் நம்ம அவுட் புட்டா பாக்கும்போது வேற மாதிரி இருக்கும் சோ நான் அதை பார்க்கல பார்க்கறதுக்கு கொஞ்சம் எக்ஸைட்டடா இருக்கு நர்வஸாவும் இருக்கு அப்படிலாம் இல்லைங்க நல்ல ஸ்டோரி வந்தா எல்லாரும் கூட நடிப்பாங்க அவ்வளவுதான் அப்படிதான்

சார் டேரக்டர் தான் மியூசிக் டேரக்டர் ஆமா மூணு பாடல் வந்திருக்கு ஃபர்ஸ்ட் வந்து விட்டு கொடுப்பதுனால் கெட்டு போகுதுங்க ஒரு ஒரு சமுதாயத்தை மூட்டி பண்ணுற ஒரு பாட்டு அப்புறம் வந்து கருவறை தெய்வமானு சொல்லிட்டு ஒரு ஒரு சோகமான பாட்டு வந்து நல்லா இருக்கும் அந்த பாட்டு இன்னொரு பாட்டு என்னது ரெண்டு பாட்டு இன்னொரு பாட்டு சாரங்க இப்போ பெரிய திரையிலே இது பண்ணுற மாதிரி போல்லை <laughs> <but> <en> <resolucionoo> அந்த கேப்ல மூவிஸ் வந்து அதுவும் பண்ணுவேன் பிகாஸ் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிருப்பாங்க இந்த மாதிரி எனக்கு இந்த கமிட்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொன்னா அது எல்லாம் அட்ஜெஸ்ட் டேட்லாம் ப்ராப்ளம் வராது அப்படி ப்ராப்ளம் வந்து நல்ல ஸ்கிரிப்ட் வந்ததுன்னா மூவி ஆபியன் ரிலீஸ் வந்து ஜூலை ஃபிஃப்த்த் வந்து ரிலீஸ் பண்றாங்க சோ இவங்க சொன்ன மாதிரி நெல்லி கட்டி தியேட்டர்ஸ்ல வந்து ரிலீஸ் பண்றாங்க கண்டிப்பா நீங்க எல்லாரும் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லணும் மெயின்லி சொல்லறோம் அந்த மாதிரி பெண்கள் போய் பார்க்கணும்ன்றது என்னோட ஆசை கண்டிப்பா போய் பாருங்க